1977ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாங்க, அந்தந்த தேர்தலில் அவங்க வாங்கின வாக்கு சதவிகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். 1977ல தான் அதிமுக முதன்முறையாக தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் அதிமுக, சிபிஎம், ஃபார்வர்ட் பிளாக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்க. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. முதன்முறையாக முதல்வராக எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதிமுக வாங்கிய வாக்கு சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் 30.36% வாங்குறாங்க. அதுக்கடுத்ததாக 1980ல நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, CPI, CPM, Forward Bloc, Gandhi Kamaraj தேசிய காங்கிரஸ், அதாவது குமரி ஆனந்தன் தலைமையில் இயங்கின அந்த கட்சி ஆகிய கட்சிகளோடு அதிமுக கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலையும் வின் பண்றாங்க. இரண்டாவது முறையாக எம்ஜிஆர் அவர்கள் தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதிமுகவுடைய இந்த தேர்தலில் அவங்க வாங்கிய சதவிகிதம் 38.75%. அதுக்கடுத்ததாக நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, காங்கிரஸ், காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் குமரி ஆனந்தனுடைய தலைமையில் அந்த கட்சியும் சேர்ந்து அதிமுக இதுலையும் வின் பண்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதிமுக இந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவிகிதம் 37.3. அடுத்ததாக 1988 இந்த தேர்தல் தான் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு நடந்த தேர்தல். இந்த தேர்தலில் அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்திருந்தாங்க. ஒன்று jayalalitha அணி, இன்னொன்று ஜானகி அணி. இந்த ரெண்டு அணிகளுமே அந்த நடந்த 1988 தேர்தலை சந்திச்சாங்க. ஜே அணி ஒரு பக்கமும் ஜானகி அணி ஒரு பக்கமும் நின்னாங்க. அதிமுக ஜே அணியை பொறுத்த வரைக்கும் சிபிஐ கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஆனா அதிமுக ஜானகி அணி இருக்காங்க இல்லையா, அவங்க தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சி, நடிகர் சிவாஜி கணேசன் தலைமையில சிவாஜி கணேசன் துவங்கின இந்த கட்சியோட கூட்டணி வச்சாங்க. இதுல ஜே அணி வாங்கிய வாக்கு சதவிகிதம் 21.15. அதே போல ஜானகி அணி வாங்கிய வாக்கு சதவிகிதம் 9.19. இந்த நேரத்துல தான் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதற்கு அடுத்ததாக 1991 தேர்தலில் அதிமுக, காங்கிரஸ், இந்தியன் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. அதிமுக பெருவாரியான தொகுதிகளை கைப்பற்றி முதன்முறையாக செல்வி jayalalitha அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த தேர்தலில் 44.39% வாக்கு பெறுறாங்க அதிமுக. அதுக்கடுத்ததாக 1996 தேர்தலில் அதிமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்த கட்சிகளோட இணைந்து தேர்தலை சந்திக்குது அதிமுக. ஆனா இந்த தேர்தலில் வெறும் 4 இடங்கள் மட்டும்தான், அதாவது 4 தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறாங்க. அதிமுக வாங்கிய வாக்கு சதவீதம் 21.5. அதுக்கடுத்ததாக 2001ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக ஒரு பெரும் கூட்டணியை அமைக்கிறாங்க. அதுல அதிமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், PMK, CPI, CPM, Forward Bloc, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய தேசிய லீக், அதே போல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகள்லாம் இணைந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் இரண்டாவது முறையாக செல்வி jayalalitha வின் பண்றாங்க. தமிழக முதல்வராக செல்வி jayalalitha தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வாக்கு சதவிகிதம் 31.44. அதுக்கு அடுத்ததாக நடந்த 2006ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக, மதிமுக, விசிக, இந்திய தேசிய லீக், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், மதச்சார்பற்ற ஜனதா தளம், தமிழ் மாநில முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்ச அதிமுக இந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு சதவிகிதம் 32.64. அடுத்ததாக 2011ஆம் ஆண்டு தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைக்குது அதிமுக. இந்த கூட்டணியில அதிமுக, தேமுதிக, சிபிஐ, சிபிஎம், மனிதநேய மக்கள் கட்சி, புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக், சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, இந்திய மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை ஆகிய கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த தேர்தலில் அதிமுக வின் பண்றாங்க. செல்வி jayalalitha முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இந்த தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாங்கிய வாக்கு சதவீதம் 38.4. இதற்கு அடுத்ததாக நடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக, சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, மூவேந்தர் முன்னணி, முக்குலத்தோர் புலிப்படை, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழ் மாநில முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளை கூட்டணியில இணைத்து அதிமுக தேர்தலை சந்திக்கிறாங்க. செல்வி jayalalitha இந்த தேர்தலையும் வின் பண்ணி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வாக்கு சதவிகிதம் 40.77. அடுத்ததாக 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், மூவேந்தர் முன்னணி கழகம், புரட்சி பாரதம், பசும்பொன் தேசிய கழகம் ஆகிய கட்சிகளை இணைத்து தேர்தலை சந்திக்கிறாரு. edappadi palanisami தலைமையில இந்த தேர்தல் சந்திக்கப்படுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாங்கிய வாக்கு சதவிகிதம் 33.5.